இந்திய வீரர்களுடன் கை குலுக்கலாம், பாகிஸ்தான் அணித்தலைவரின் பதில். இன்று பலத்த இடிமின்னலுடன் கூடிய மழை, சில மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கை. சஜித்தை வாழ்த்திய நாமலை சாடிய அர்ச்சுனா ராமநாதன் எம்பி. இருளில் மூழ்கும் இலங்கை, மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. அரகலய போராட்டத்தில் பணம் பெற்றவர்களுக்கு நாமல் விடுவிக்கும் எச்சரிக்கை. டி டுவெண்டி இந்தியா பாகிஸ்தான் போட்டி பரபரப்பாகும் கொழும்பு, தயார் நிலையில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. தென்னிலங்கையில் நடந்த கொடூரம், குழந்தையை கொலை செய்த தாயின் முறையற்ற காதலன். கடவுச்சீட்டு தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புதிய அறிவிப்பு. இலங்கையிலும் அதிரடியாக உயர்ந்த தங்க விலை இனியும் அதிகரிக்குமா? மக்களில் தொடரப்பட்ட கேள்விகள். கொழும்பில் நடைபெறவுள்ள இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்கு முன்னதாக பாகிஸ்தான் அணித்தலைவர் சல்மான் அலி ஆகா ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டார். இதன்போது போட்டி குறித்த அழுத்தங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் குறித்து அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி அரசியல் ரீதியாக அழுத்தங்களுக்கு அப்பாற்பட்டு கிரிக்கெட் அதன் தூய விளையாட்டு தன்மையுடன் விளையாட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் கிரிக்கெட் விளையாட்டு ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அது எந்த ஒரு உன்னத விளையாட்டு உணர்வுடன் விளையாடப்பட்டதோ அதே உணர்வுடனும் பாரம்பரியத்துடனும் இந்த போட்டி அமைய வேண்டும் என்று தான் விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு தொடர்கள் தற்போது இல்லாத நிலையில் இவ்வாறான உலகளாவிய தொடர்களில் சந்திக்கும் போட்டிகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய வீரர்கள் கைகுலுக்க முன்வந்தால் அதனை ஏற்றுக்கொள்வீர்களா என அவரிடம் கேள்வி எழுப்ப போது சல்மான் மிகவும் நிதானமான பதிலொன்றை வழங்கியுள்ளார். அதை பற்றி நாம் நாளை மைதானத்தில் தெரிந்து கொள்வோம் என்று கூறிய அவர் களத்தில் விளையாட்டு பண்பு வெளிப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் சூசகமாக தெரிவித்தார். உலக கிண்ண போட்டிகளில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் கடந்த கால பின்னடைவுகள் குறித்து கேட்கப்பட்ட போது அவர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். முந்தைய சாதனைகள் எவையும் நாளை ஒரு பொருட்டல்ல, நாளை ஒரு புதிய நாள். உங்களால் வரலாற்றை மாற்ற முடியாது என்பது உண்மைதான். ஆனால் நாளை சிறப்பாக விளையாடி அந்த வரலாற்றை தகர்த்து வெற்றி பெற எங்களால் முயற்சி செய்ய முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொழும்பில் ஆடுகளம் மற்றும் காலநிலைக்கேற்ப தமது அணி முழுமையாக தயாராகியுள்ளதாக அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் நாங்கள் இங்குள்ள காலநிலைக்கேற்ப எங்களை சிறப்பாக தயார்படுத்தியுள்ளோம். ஆடுகளத்தின் தன்மை பற்றி எங்களுக்கு தெரியும். இது எங்களுக்கு சாதகமாக அமைந்தால் மகிழ்ச்சி. எனினும் வெற்றியினை உறுதிப்படுத்த நாற்பது ஓவர்களும் நாங்கள் மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மேல் சப்ரகுவா மற்றும் தென் மாகாணங்களிலும் பதுளை, நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் பலத்த இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே சாத்தியமான பேரிடர் சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தவும் நிர்வகிக்கவும் அனைத்து அரச பாதுகாப்பு படையினருக்கும் தகவல் தெரிவித்து வளிமண்டல திணைக்களம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணத்தை பதிமூன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளது. இதனை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளது. இலங்கையில் நேற்றைய தினம் தங்கத்தின் விலை ஐயாயிரம் ரூபாயினால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தை நிலவரங்களுக்கு அமைவாகவே இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்கத்தின் விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டில் இரு மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான அறிவித்தலை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் பத்திரகேவா கொட்ட பிரதேச செயலர் பகுதிக்கு முதலாம் கட்ட மண்சரிவு எச்சரிக்கையும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பண மற்றும் நில்தாண்ட ஹின்ன பிரதேச செயலர் பகுதிக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அந்த பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. கணனி கோளாறு காரணமாக கடவுச்சீட்டு பெற முடியாதவர்களுக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னுரிமை வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு துணையின் தரவு அமைப்பில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப பிழை காரணமாக ஒரு நாள் மற்றும் சாதாரண கடவுச்சீட்டுகளை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் நிலைமையை சீராக்க தொழில்நுட்ப குழு பணியாற்றி வந்த நிலையில் தற்போது குறித்த அமைப்பு மீட்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையே குறித்த செயலிழப்பு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறித்த அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இன்று பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இலங்கை மற்றும் இந்தியாவால் நடத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபதுக்கு இருபது கிரிக்கெட் உலக கிண்ண போட்டி வெற்றிகரமாகவும் பாதுகாப்பாகவும் நடப்பதை உறுதி செய்வதற்கான விரிவான மற்றும் பன்முக பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்துவதாக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. போட்டியில் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த உலகெங்கும் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான வீரர்கள், அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் மற்றும் பார்வையாளர்களை கருத்தில் கொண்டு இலங்கை போலீஸ் முப்படையினர், புலனாய்வு அமைப்புகள் மற்றும் பிற முக்கிய பங்குதாரர்களின் பங்கேற்புடன் தயாரிக்கப்பட்ட கூட்டு பாதுகாப்பு திட்டத்தை அமைச்சரகம் ஒருங்கிணைந்துள்ளது. இதன்படி போட்டி நடைபெறும் இடங்கள், ஹோட்டல்கள், பயிற்சி மையங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நியமிக்கப்பட்ட பார்வையாளர் பகுதிகளுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறித்த போட்டி முழுவதும் பாதுகாப்பான சூழலை உறுதி செய்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு அமைப்புகள், அணுகல் கட்டுப்பாட்டு நடைமுறைகள், வாகன சோதனை சாவடிகள் மற்றும் பார்வையாளர்களை கையாளும் நடைமுறைகளும் செயற்படுத்தப்பட உள்ளது. மேலும் போட்டியில் பங்கேற்கும் அணிகள், அமைப்பாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் தூதர்களுக்கு நெருக்கமான பாதுகாப்பை வழங்க சிறப்பு பாதுகாப்பு பிரிவுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. சிசிடிவி கண்காணிப்பு மற்றும் நிகழ்நேர உளவுத்துறை ஒருங்கிணைப்பு உட்பட கண்காணிப்பு அமைப்புகள் நிகழ்நிலை விழிப்புணர்வு மற்றும் எதிர்வினை திறன்களை மேம்படுத்த வலுப்படுத்த பாதுகாப்பு அமைச்சகம் வான்வழி கண்காணிப்பையும் அதிகரித்துள்ளது. மேலும் எந்தவொரு அவசர நிலைக்கும் பதிலளிக்கும் மருத்துவ பிரிவு உட்பட அவசரகால மீட்புக் குழுவினர் விழிப்புணர்வுடன் வைத்திருக்க வேண்டிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. போட்டியின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகபட்ச பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் பொதுமக்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் உறுதியளிக்கின்றது. பார்வையாளர்கள் உட்பட பொதுமக்கள் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஒத்துழைக்கவும் அரசாங்க வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் எந்தவொரு சந்தேகத்துக்கும் இடமான நடவடிக்கைகளையும் அதிகாரிகளுக்கு தெரிவிப்பதன் மூலம் பொது பாதுகாப்பை உறுதி செய்வதில் உதவும் அமைச்சரகம் கேட்டுக்கொள்கிறது. உயர்ந்த தொழில்நுட்ப முறை மற்றும் சிறப்பம்சத்துடன் ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டிக்கு நடத்த இலங்கையின் திறனை நிரூபிக்கும் வகையில் பாதுகாப்பான மற்றும் பாதுகாப்பான சூழலில் ஒரு மறக்க முடியாத இருபதுக்கு இருபது உலகக்கோப்பையை வழங்க பாதுகாப்பு அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோகாகம பகுதியில் வசிக்கும் பெண்ணின் மூன்று வயது மகள் திருமணத்துக்கு புறம்பான காதலால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோகாகம மாகமன சமகி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்ணின் மகளே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையின் பின்னர் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் மகளின் தாயார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காலை குழந்தை தாக்கப்பட்டு வெளியே அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மாலை வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளது. ஆனால் மாலை ஏதோ ஒவ்வாமை காரணமாக கோகாகம ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது மகள் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. மேலும் அவரை கண்டுபிடிக்க மாத்தோகுட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக பிவித்துருக்கில உரிமைய கட்சி எச்சரிக்கை விடுவித்துள்ளது. நிலக்கரி கப்பல்கள் காலதாமதத்தின் காரணமாக எதிர்வரும் ஜூலை மாத இறுதிக்கு தொடக்கம் செப்டம்பர் மாத நடுப்பகுதி வரையிலான காலப்பகுதியில் மின் விநியோகத்தில் நெருக்கடி ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிவித்துருக்கில உரிமைய கட்சியின் தலைவர் உதயன் கம்பன்பில இந்த எச்சரிக்கையை விடுவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நிலக்கரி கப்பல்கள் நாட்டை வந்தடைந்த காலம் சாத்தப்படுவதால் பல்வேறு துறைகளில் நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். நிலக்கரி கொள்வனவு தொடர்பில் பேசப்படும் போதும் அதன் தரம் குறித்து பலர் பேசுகின்ற போதிலும் உரிய நேரத்தில் நிலக்கரி விநியோகம் செய்யப்படாவிட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறித்து எவரும் கவனம் செலுத்தவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிலக்கரி கப்பல்கள் உரிய நேரத்தில் வந்தடையாவிட்டால் மின்தடை ஏற்படும் அல்லது ஒரு அலகின் மின்சார கட்டணம் தொண்ணூறு ரூபாயை விட அதிகமாக கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுவித்துள்ளார்.
நாட்டின் பிரதான மின் உற்பத்தி நிலையமான நுரைச்சேலை மின் உற்பத்தி நிலையம் ஸ்தம்பித்ததால் அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மட்டுமின்றி நாடு இருளில் மூழ்கக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆபத்தான நிலை குறித்து கவனம் செலுத்தி அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். நிலக்கரி கொள்வனவு மற்றும் அவற்றை நாட்டுக்கு கொண்டு வருவது தொடர்பில் கடந்த கால அரசாங்கங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் செயற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தாதன் காரணத்தால் எதிர்வரும் நாட்களில் மின் விநியோகத்துக்கு பாதிப்பு ஏற்படலாம் எனவும் உதயன் கம்பன்பில மேலும் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். கோட்டபாய அரசாங்கத்தை விரட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்ட அரகலாயா போராட்டத்துக்கு வெளிநாடுகளிலிருந்து பெறப்பட்ட பணம் தொடர்பில் எமது அரசாங்கத்தின் விசாரணைகள் நடத்தப்படும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதற்காக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் உட்பட பல நாடுகளில் அரசாங்கங்களை மாற்ற பணம் எவ்வாறு முதலீடு செய்யப்பட்டது என்று ஆய்வதாகவும் அறிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் மூலம் பணம் எவ்வாறு இவற்றுக்கு முதலீடு செய்யப்பட்டது என்பது தொடர்பில் குறிப்பிடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அரகலயா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் கிடைத்தது உண்மையாகும். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் சிலர் வாகனங்கள் மற்றும் வீடுகளையும் வாங்கியுள்ளார்கள். சிலர் வெளிநாடுகளில் வசித்து வருவதாகவும் சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்கள் தெரிய வந்துள்ளது. போராட்டத்தின் பின்னர் ஒரு பகுதியில் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களும் ஆகியுள்ளார்கள். சிலர் வாகனங்கள் மற்றும் வீடுகளை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அதில் பாதிக்கப்பட்ட பன்னிரண்டு பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் தமிழ் மக்களின் ஆதரவு சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைக்கும். முஸ்லிம் மக்களின் ஆதரவு எப்போதும் சஜித்துக்கு உண்டு என நாடாளுமன்ற உறுப்பினரும் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். ஆனால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு மக்கள் அனைத்து வாக்குகளையும் சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதளத்தில் காணொலி ஒன்றை பதிவிட்டு இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதில் மேலும் அவர் தெரிவித்ததாவது, நாமலுக்கு மறுபடியும் எமது மக்கள் வடக்கு மக்கள் வாக்களிக்கப் போவதில்லை. நாமலுக்கு பத்தாயிரம் வாக்குகள் வருமா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்வேன். பன்னெண்டு லட்சம் வாக்குகளில் குறிப்பிட்டு கூறும் அளவும் வாக்குகள் கிடைக்கப் போவதில்லை என்பதே யதார்த்தமாகும். வடக்கு மக்கள் யாருமே வாக்கு போடுவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பின்னர் அனுர அரசாங்கம் பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கப் போகிறது. இதற்கு பின்னர் வரப்போகும் அரசாங்கம் பயங்கரவாத இனவாதம் கொண்ட அரசாங்கமாக இருக்கப் போகிறது. ஊழலுக்கு எதிரான கதையே இருக்காது. ஏனென்றால் அது ஊழலை யாருமே நிரூபிக்கவில்லை என்பதனால் நன்றாகவே ஊழல் செய்யப் போகின்றார்கள். ஊழலுக்கு எதிராக அனுர அரசாங்கத்தை கொண்டு வந்தோம். ஆனால் அவர்களே ஊழல் செய்கின்றார்கள். அத்தோடு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு கொடுப்பார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியவில்லை. ஊழல்வாதிகளை பிடிக்காமல் அவர்கள் ஊழல் செய்கின்றார்கள். அதனால் இந்த அரசாங்கம் ஒரு வருடத்தில் முடியப் போகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் கடற்பகுதியில் கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனையின் போது ஐம்பது கிலோக்கும் அதிகமான குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த டிங்கு படகு ஒன்றை சோதனையிட்ட போது இந்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளார்கள். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.